S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
வணக்கம். S7 Divine channel நேயர்களுக்கு வணக்கம். அனுகிரக ஜோதிடர் செந்தில் பேசுகிறேன். மகா சிவராத்திரியை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம். அவனருளால் அவன் செயலால் ஒரு செய்யுள். கரிச்சருமம் தரித்தபரன் கைலை வாசன் கண்ணிதழோ மான்மழுவும் இரு கரத்தினில் ஏந்தி அரிச்சதொரு யுகம் தேடி அறியா மூர்த்தி அவனிதனில் யான் கனவே அறிய வேண்டி பரிச்ச புவிதனில் உதித்த ஒரு ஆன்மாக்களின் வாழ்வு வளம் பெற சிவனின் அருள் வேண்டி இந்த மகா சிவராத்திரியை பற்றி நம்ம பார்க்கலாம். sivarathiri, இந்த மகா சிவராத்திரின்றது வருஷத்தில் ஒரு தடவை மாசி மாதத்தில் வருகின்ற இந்த sivarathiri. இந்த சிவராத்திரிக்கு என்ன பெருமைன்னா, மாதம் மாதம் sivarathiri வரும். ஆனால் இந்த மாசியில் வரும் sivarathiri தான் இந்த மனிதர்களின் செய்த வினையின் போக்கி இவர்களை நல்வழிப்படுத்துகின்றது, கர்மா தொலைகின்றது. இந்த மனித வாழ்க்கையில் அவரவர் செய்த வினையின் பலன் தீர்ந்து விடுகின்றது இந்த மகா சிவராத்திரியில் தான். முதல் காலம் 4 காலங்கள் பூஜை செய்யப்படும், அபிஷேகம் செய்யப்படும் இந்த சிவராத்திரியில். முதல் காலம் பிரம்மாவுக்கு, இரண்டாம் காலம் மகாவிஷ்ணுவுக்கு, மூன்றாம் கால பூஜை அம்பிகைக்கு. அது இரவு 12 மணிக்கு இந்த பூஜை நடைபெறும். நான்காம் காலம் தேவர்களுக்கும் முனிவர்களுக்காகவும். இந்த 4 கால பூஜையில் மூன்றாம் கால பூஜையில்தான் இந்த 12 மணியில் சிவநாமத்தை யார் உச்சரிப்பர் சொல்கிறார்களோ அவர்களுக்கு பிறவாத நிலை கிடைக்கின்றது. 6 ஆதாரங்களில் ஆன இந்த உடலில் இந்த sivarathiri அன்றுதான் தாரைகள் வருகின்றது வானத்திலிருந்து. அந்த தாரைகளின் ஒளியால் நம் கர்மா விலகுகின்றது, முக்தி கிடைக்கின்றது, பிறவியில்லா பெரும் பயன் நமக்கு கிடைக்கின்றது. இதுவே சிவராத்திரியின் மகிமையாகும். ஓம் நமச்சிவாயா. ஒரு செய்யுள். அருமறை உரைத்த திருமறை காட்டில் உலவுகின்ற பெருமறையே, ஒரு மறை அறியாத மூடனுக்கும் அருள்மழை தந்த சிவமறையே, அந்த திரிபுரம் எரித்த சிவனே, தன்னில் ஒருபுறம் தந்த அரணே, தன்னில் பாதி தந்த அந்த சிவன் அவர் இந்த மகா சிவராத்திரியில்தான் இந்த மனிதர்களுக்கு மோட்சத்தையும் முக்தியும் தருகின்றார். அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வணங்கி வாழ்வு வளம் பெறலாம். வழிபாடுன்றது 63 நாயன்மார்கள் சிவனுக்கு வழிபாடுகள், பக்தி விரதம் இருப்பது, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வழிபாடு செய்கிறார்கள். இந்த சிவனுக்கு மட்டும் வழிபாடு தான் என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஆண்டவனை நினைத்து ஒரு வில்வ இலையை எடுத்து வணங்கினாலே போதும். ஏனென்றால் சிவன் தென்னாடுடைய சிவன், தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. சிவனுக்கு பேதம் ஏதுமில்லை. அறியும் பொருளும் அறிவை அறியக்கூடிய அருளும் தருகின்றது சிவன்தான். அப்படியாப்பட்ட சிவனை வணங்குவது நம் மனதாலும் செயலாலும் வணங்க வேண்டும். 63 நாயன்மார்களிலும் முக்தி கிடைத்தது யாருக்கென்று கிடைத்தால் கண்ணப்பர்க்கு மட்டும்தான். அவர் எந்த பூஜை செய்தார் என்று யாருக்கும் தெரியாது. அவர் மனதால் அவர் செய்த பூஜை முக்தியை கிடைத்தது கண்ணப்பர்க்கு. அப்படியாப்பட்ட இந்த சிவராத்திரியில், மகா சிவராத்திரியில் சிவனை நம் வணங்கினால் வாழ்வு வளம் பெறுகின்றது, ஊழ்வினை ஒழிகின்றது, வாழ்க்கை சிறக்கின்றது. ஓம் நமச்சிவாயான பஞ்சாட்சரம் மந்திரத்தை சொல்லணும். இந்த ஓம் நமச்சிவாயா என்பது அதாவது எட்டில் உலகடங்கும், ஏழிலோ சுரமடங்கும், ஆறிலோ உடலடங்கும், பேரிலோ நீ அடங்குவாய். அண்டத்தில் அடங்காது அகிலமும் காணாத அருட்பெரும் சிவனாய் நின்ற அருணாச்சலனே அப்பனே ஆண்டவனே. அப்படியாப்பட்ட சிவனை ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு அந்த மூன்றாம் காலத்தில் அவரை நினச்சி சொல்ல சொல்ல இவ்வளோ பெரிய சிவனே நம்மக்கிட்ட வந்துடுவார், நம்முடைய ஊழ்வினையை அகற்றிடுவார். இதுதான் மந்திரம், வேற ஒன்றும் இல்லை. மனம் ஒரு மந்திரம், உடல் ஒரு எந்திரம், உயிர் ஒரு தந்திரம், இவை நிற்கமிடமோ அந்தரம். அந்த அந்தரத்தை தேடி மனிதன் அலைகின்றான். அது தந்திரமாகவே இருக்கின்றது. அதை அறிந்து கொள்வதற்கு ஆண்டவனை வணங்கினால் போதும். ஓம் நமச்சிவாய. கோயிலில் போயிட்டு நம்ம பண்ண சொல்ல வந்து எல்லாருடைய அந்த இது வந்து ஒளி வந்து நம்மக்கிட்ட வந்து இது பண்ண சொல்ல நமக்கு வந்து மாற்றங்கள், வளர்ச்சி, நம்முடைய இருக்கிற எண்ணங்கள், தீய எண்ணங்கள்லாம் நம்மளை விட்டு விலகுது. அதுக்கு தான் வந்து கூட்டு பிரார்த்தனை செய்யணும்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடியலன்னா நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து உக்காந்து நம்மளே பண்ணிக்கலாம். தியானம்ன்றது என்ன இருக்குது? அதெல்லாம் இல்லை. தியானம் கண்ணை மூடி உக்காந்து நமச்சிவாயன்னு சொன்னாவே போதும், வேறு ஒன்றுமே தியானம் இல்லை. எந்த மாதிரி இதுன்னு இல்லை. அன்னைக்கு வந்து நம்ம வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சது யாருக்குன்னா இல்லாத இருக்கிறவங்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து sivarathiri அன்று வந்து யாருக்குன்னா நமக்கு வந்து உதவி பண்ணுறதோ, யாருக்கும் எது பண்ணதோ, அந்த அவங்க மறுநாள் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஏதோ அன்னதானம் பண்ணதோ, யாருக்கோ வாங்கி கொடுக்குறதோ, இதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பாக இருக்கும். முடிக்கிறது வந்து நம்ம இரவு ஃபுல்லாக நம்ம வந்து கண்ணு முழிச்சு இருந்துட்டு காலையில் அந்த குளிச்சுட்டு அந்த சிவனை திருப்பியும் வணங்கிட்டு நம்ம எங்கள் கோயிலுக்கு போயிட்டும் வந்து நம்ம அந்த விரதத்தை வந்து முடிச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு வந்து கோயிலுக்கு எங்கன்னா போகணும், போயிட்டு வந்து தான் நம்ம அந்த விரதத்தை முடிக்கணும். அதாவது பிறவி இல்லாத பெரும் பயன் கிடைக்கும். அதுதான் வந்து இந்த மகா சிவராத்திரிக்கு பொறுத்த வரைக்கும். அதாவது பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், அப்படி கிடைக்கும், இது கிடைக்கும்ன்றதெல்லாம் இல்லை, எல்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா இல்லை. மனிதன் வந்து மீண்டும் பிறவா நிலை கிடைக்கிறதுக்கு தான் சிவன். அவர் தான் வந்து அழித்தல், அதாவது கர்மா, அதை வந்து விளக்குகின்றது, அதை தான் அவர் அழிக்கிறார். எல்லாம் சொல்லுவாங்க, காக்கிற கடவுள் வந்து பெருமாள், படைக்கிற கடவுள் பிரம்மா, அழிக்கிற கடவுள் வந்து சிவன். எதை அழிப்பார்னா மனசில் இருக்கிற வந்து தான் என்ற ஒரு எண்ணங்கள், ஆணவம், இது மாயை, இதெல்லாம் வந்து நம்ம கிட்டேருந்து அழித்து அவர் தான் வந்து நமக்கு வந்து முக்தியை கொடுப்பார். அதான் சிவம். அந்த சிவம்னா ஒன்றுமே இல்லை, அது பற்றற்ற நிலையில் பற்றி கொண்டிருப்பதே பரம்பொருள். அந்த பரம்பொருளை பற்றினால் நம் பற்றுகள் அறந்து போகும். அதாவது பற்று அறந்து போகும், அதாவது பெருமையான வாழ்வு சிறப்பு எல்லாம் ஏற்படும். இதுதான் பற்று.
எதன் மீது எது பற்றுன்னா ஆசை, மனம் ஆசை மீது பற்றுள்ளது. அந்த பற்றை அகற்றினால் ஆண்டவனுடைய பற்று வந்துவிடும். அந்த பற்று நமக்குள் வந்துவிட்டால் நல்ல எண்ணங்கள் நல் சிந்தனைகள் வந்துவிடும். பற்றற்ற நிலையினில் பற்றியே நின்றேன் அப்படின்னு அந்த சிவனை பற்றினால் போதும். இதுவே இந்த மகா சிவராத்திரியில் ஒவ்வொரு அந்த பற்றோடு இருந்தாவே போதும். நன்றி, வணக்கம். அனகரக ஜோதிடர் செந்தில்.